ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58 அதிகாரம் 5-7 வரை உள்ள வசனங்களை வாசிங்க. 58. ம்
மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும் தலைவணங்கி நாணலை போல் ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாயிருக்குமோ?
ம் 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 இப்ப நம்ம என்ன செய்வோம்? நான் 2 நாள் உபவாசம் பண்ணிட்டேயா, 1.5 நாள் தண்ணி குடிக்காம இருந்துட்டேயா, பாத்தியா என்னைய பாத்தியா போடா. ஆண்டவர் சொல்லிட்டாரு, டே இதெல்லாம் குப்பை. ஆத்துமாவை ஒடுக்குறது, தலை வணங்கி நாணலை போல ரெட்டில் சாம்பல்ல ஒடுக்குறது, இது எல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அது ஒன்றை ஒடுக்கா சாம்பல்ல இருக்கா எல்லாம் சரிதான். இதையா ம்
இதையோ உபவாசம் என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாளென்றும் சொல்லுவாய்.
ம் ஆ ம்
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையர்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதும்
ம் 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 எப்படி ஏழை ஏழை ஜனங்கள் இருக்கிறாங்க, உதவி பண்ணு.
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்
அதை பாருங்க, பசி, துணி இல்லாது, இதெல்லாம் அடிக்கடி வருது பாருங்க. அதாவது அப்படின்னு அர்த்தம் என்ன? அடிப்படை தேவையை செய்யுங்க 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 செய்யுங்கன்னு ஆண்டவர் சொல்றார். பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடு. ஒருவேளை பகிர்ந்து கொடுக்கும் போது என்ன ஆகும்? ஒருவேளை இன்னைக்கு உனக்கு அரை வயிறு சாப்பாடு இருக்கும். உண்மையா சொல்லட்டா, அன்னை நீ தூங்கும் போது உனக்கு தெய்வீக சமாதானம் இருக்கு. பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்
துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும்.
எப்படி கொஞ்சம் போல அந்த வீட்டுல வராண்டா இருக்கும், அதுலயாவது என்ன செய்யும், கொஞ்சம் இடம் கொடுங்க, கொஞ்ச நாள் தான் போயிருவாங்க. ம்
வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
ம் எங்கேயாவது கொஞ்சம் என்ன செய்யுங்க, எழுதி வச்சுக்கிடுங்க. அப்போ ஜெபத்தோடு கூட தரித்திரர் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் இருக்கு, உபவாசத்தோடு கூட தரித்திரர் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் இருக்கு, மனம் திரும்புதலோடு கூட தரித்திரர் கொடுக்கக்கூடிய காரியம் இருக்கு, ரட்சிப்போடு கூட தரித்திரர் கொடுக்கக்கூடிய காரியம் இருக்கு. அஸ்திபாரமான அவசியமான கிறிஸ்தவ கோட்பாடுகளுக்குள்ள எல்லாத்துலயுமே பின்னி பிணைஞ்சு இருக்கு தரித்திரரை கொடுக்குது. சரி, அப்போஸ்தலர்களுடைய அந்த மூல உபதேசத்துல முக்கியமான ஒரு காரியம் என்ன? தரித்திரர் கொடு என்று இருக்கு. கலாத்தியர்கள் நிருபம் 2 அதிகாரம் 9-10 வசனங்களை வாசிங்க. கலாத்தியர்கள் நிருபம் 2 அதிகாரம் 9-10 வசனங்கள். அவங்க என்ன செய்யறாங்க? ஒரு மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போட்டு அப்போஸ்தலர்கள் எல்லாம் கூடி ஒரு மீட்டிங் பண்றாங்க, என்னென்ன பண்ணணும்னு. சபை வளரும் போது நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வருது. சந்தேகங்கள் வரும்போது அப்ப என்ன செய்வோம் என்ன செய்யக்கூடாதுன்னா மீட்டிங் போடும்போது அதுல ஒரு காரியத்தை பேதுரு அப்போஸ்தலர் பவுலுக்கும் பர்னபாவுக்கும் சொல்றாங்க. அது என்னது? ம்
எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்தபோது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்யா ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலது கை கொடுத்து தரித்திரரை நினைத்து கொள்ளும்படிக்கு மாத்திரம் சொன்னார்கள்.
ம் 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 ம்
அப்படி செய்யும்படி அதற்கு முன்னமே நானும் கருத்துள்ளவனாயிருந்தேன்.
அந்த வசனத்தை பாருங்க, எனக்கு ஷாக்கா இருக்கு. தரித்திரரை நினைத்து கொள்ளும் படிக்கு மாத்திரம் சொன்னார்கள்.
அது எவ்வளவு முக்கியங்கிறத பாருங்க. நம்ம எல்லாமே குருட மாதிரி தான் இருக்கும். என்னன்னு சேர்த்தான் நம்ம எல்லாம் அடிக்கடி நம்ம கதவை அடைச்சுக்கிடும், மன கதவை அடைச்சுக்கிடும், கண்களை குருடாக்குறோம், அடுத்தவங்களை கண்டுக்கிடல, அடுத்தவங்களை கண்டுக்கிடவே இல்லை. ஆனா இங்க பாருங்க, முக்கியமான ஒரு ஆலோசனை கொடுங்க. நீங்க உபதேசம் பண்றீங்க, மனம் திரும்ப மக்களை செய்யுங்க, ரட்சிக்கப்பட செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனா தரித்திரரை எப்பவுமே நினைச்சுக்கிடுங்க.